உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸின் குதூகலமான தீபாவளி அழைப்பு. இந்த வருட தீபாவளிக்கென புத்தம்புது கலெக்ஷன்களை உங்கள் ஊரிலேயே வாங்க வாருங்கள்.
திருவாரூர் மாவட்டம் பழைய பேருந்து நிலையம் அருகே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இணைந்து பாலஸ்தீன மக்கள் மீது நடத்தப்படும் இனவெறி தாக்குதல்களை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி பெருந்திரள் ஆர்ப்பாட்டமானது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் மாநில குழு உறுப்பினர் I V Nagarajan தலைமையில் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் க மாரிமுத்து முன்னிலையில் பழைய பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. இதில் பாலஸ்தீன மக்கள் மீது நடைபெறும் இனப்படுகொலை கண்டித்து உடனடியாக போரை தடுத்து நிறுத்த வலியுறுத்தியும் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இதில் பாலஸ்தீனத்திற்கு எதிரான இஸ்ரேல் தாக்குதலை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும், இந்திய அரசு தலையிட்டு போரை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும், இஸ்ரேலுக்கு ஆதரவாக இந்திய அரசு செயல்படக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆஃபர்களோடு ஆடைகள். அட ஆமாங்க, இரண்டு பூனை புடவைகள் ரூபாய் முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மற்றும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு பிராசோ புடவைகள் ரூபாய் எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும். நியூ கலெக்ஷன்ஸ் காப்பர் சில்க்ஸ் இரண்டு சேலைகள் ரூபாய் எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும் மற்றும் டிஜிட்டல் காப்பர் இரண்டு சேலைகள் ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. மூன்று ஜீன்ஸ் பேண்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும். மூன்று கேஷுவல் ஷர்ட்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. நான்கு ஃபார்மல் ஷர்ட்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு ஒயிட் ஷர்ட் வெறும் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு பிராண்டட் வேஷ்டிகள் ரூபாய் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே மற்றும் பிராண்டட் உள்ளாடைகள் எம்ஆர்பி விலையிலிருந்து பத்து பர்சன்ட் தள்ளுபடி.
வெல்லட்டும், வெல்லட்டும். இடதுசாரிகள் போராட்டம், இஸ்ரேலை கண்டித்து போராட்டம். வெல்லட்டும், சிறக்கட்டும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி.
மேலும் உங்க வீட்டு சுட்டி குழந்தைகளுக்கான எல்லா விதமான ஆடைகளும் புத்தம் புது கலெக்ஷன்களோடு நமது திருத்துறைப்பூண்டி கிருஷ்ணாவில். இது மட்டும் இல்லைங்க, ஆடைகள் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுடைய பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். நல்லா கேட்டுக்கோங்கம்மா, அனைத்து பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். எல்லா தளங்களிலும் ஏசி லிஃப்ட் மற்றும் பிரம்மாண்ட கார் பார்க்கிங் வசதியுடன் விலை குறைவாய் மனம் நிறைவாய் என்றென்றும் விலை குறைப்பின் சவால் விடும் உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸ், number one thirty one R S road, Thiruthuraipoondi.